வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். thala dhoni பார்த்தீங்க அப்படின்னா பாதி சீசனுக்கு பிறகு வந்து ஆட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து dhoniயோட திட்டமே என்ன அப்படின்னா இந்த சீசனில் ஆட வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவில் தான் அவர் வந்து இருந்திருக்காரு. இருந்தாலும் ரசிகர்கள் பெரிய அளவில் வந்து ஏமாற்றம் அடைஞ்சிருவாங்க அப்படிங்கிற காரணத்தினால தான் இன்னமும் ஆடிட்டு இருக்காரு. அதுலேயும் வந்து இப்போ லாஸ்ட் கேமில் அவர் வந்து பேட்டிங் வந்து ஆடிருப்பார். அதற்கு முன்னாடி போட்டியிலலாம் dhoni நினச்சிருந்தா பேட்டிங் ஆட வந்திருக்கலாம். ஆனால் வந்து சமீர் ரிஸ்வி, ஜடேஜா இவங்கெல்லாம் ஆடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு dhoni பெருசாக வந்து பேட்டிங் ஆட விருப்பம் இல்லாமல் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பேட்டிங் ஆடுறதை விட்டுட்டு வந்து புறக்கணிச்சுட்டு ஒரு பிளேயராக மட்டும், ஒரு விக்கெட் கீப்பராக மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து அணியில் வந்து இருந்து வந்துட்டு இருக்காரு. dhoniயோட பிளான் என்ன அப்படின்னா அவர் இருக்கிறப்பவே வேற ஒரு கேப்டனை வந்து உருவாக்கி அவர் தலைமையில் வந்து சிஎஸ்கே வந்து விட்டுட்டு போகணும். ஃபியூச்சரில் வேணால் வந்து மென்டராக இருக்கலாம், கோச்சாக இருக்கலாம், அது ஃபியூச்சரில் தான். பட் இப்போதைக்கு வந்து ஒரு பிளேயராக அவர் இருக்கிறப்ப உருவாக்கணும் அப்படின்னு தான் வந்து ஆசைப்படுறாரு. அந்த மாதிரி அவருக்கு கால்லையும் வந்து இன்ஜரி திரும்ப வந்து ஆயிருக்கு. ஆல்ரெடியே வந்து அறுவை சிகிச்சை வந்து பண்ணார். இப்போ திரும்ப ஸ்ட்ரெயின் பண்ணி லாஸ்ட் கேமில் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸர்கள்லாம் வந்து அடிச்சிருப்பார் டெல்லிக்கு அகேன்ஸ்டாக. அப்போ வந்து காலில் அந்த ஹெலிகாப்டர் ஷாட்டு சிக்ஸ் அடிக்கிறப்பெல்லாம் வந்து காலில் தான் மொத்த வெயிட்டும் வந்து வரும். அப்போ அந்த மாதிரி அவர் வந்து சிக்ஸ் அடித்தப்ப திரும்ப காலில் வந்து ஒரு மாதிரி இன்ஜுரி ஆன மாதிரி அவருக்கு வந்து ஒரு உணர்வு ஏற்பட்டு தான் காலை தாங்கி தாங்கி நடந்திருப்பார். இப்போ தொடர்ந்து இதே மாதிரி ஸ்ட்ரைன் பண்ணி ஆடினா திரும்ப வந்து சர்ஜரி பண்ணுற மாதிரி ஒரு சூழல் வந்து வரும் அப்படிங்கிறதுனால dhoni பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த போட்டிகளை வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவில் வந்து இருக்காரா. பாதி சீசனுக்கு பிறகு வந்து அவர் இல்லாமல் சிஎஸ்கே வந்து கப்பு வாங்கணும், அதனால அவர் வந்து ஓய்வில் இருக்கலாங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காரா. இப்போ dhoni போயிட்டாருன்னா கீப்பிங் பண்ணுறதுக்கு லோக்கல் பிளேயர் தான் வந்து இருக்காரு, கான்வேவும் கிடையாது. அதனால பார்த்தீங்கன்னா ஜோஸ் இங்கிலீஷை உள்ளே கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களா. இவருக்கு வந்து ஸ்ட்ரைக் ரேட் நல்லா இருக்குது. இன்டர்நேஷனல் அளவில் 21 கேம் தான் ஆடி இருக்காரு. பட் லோக்கல் அணி கிளப் அணிகளுக்காக தொடர்ந்து சிறப்பாக ஆடி வந்துட்டு இருக்காரு. மெயினாக அவருடைய ஸ்ட்ரைக் ரேட்டுக்காகவும் விக்கெட் கீப்பிங் ஸ்கில்லுக்காகவும் பார்த்தீங்கன்னா இவரை வந்து உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பிளான் பண்ணியிருக்காங்களா. நன்றி.